வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ காந்தரா சாப்டர் ஒன் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, இந்த படத்து ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த ருக்மிணி வசந்த் அவங்கள வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஒரு க்ரஷ்ஷாக வந்து பார்க்குறாங்க. அதாவது அந்த ஆக்ட்ரஸை வந்து அந்த ஒரு லேடி கெட்டப் வந்து இதில் ஒரு க்யூன் மாதிரி காட்டிருக்காங்கல்ல, அந்த வந்து இந்த அதுக்கப்புறம் வந்து இவங்களை ஒரு எல்லோரும் வந்து க்ரஷ் மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இவங்களை வந்து முதல் முதல்ல வந்து கன்னடா திரைப்படத்தில் வந்து ஒரு நல்ல பிரபலமாக ஆகிட்டுன்னு வராங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள பற்றி பார்க்கலாம். இதில் வந்து அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய திறமை, அவங்க படித்த கல்வி, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு, இது எல்லாத்தையும் வந்து நல்லா டீப்பாக பார்க்கலாம். வீடியோவோட முடிவில் வந்து இப்போ எந்தெந்த படத்தில் நடிச்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்கிறேன். ருக்மிணி வசந்த் வந்து பெங்களூரில் பிறந்தவங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து நடிப்பு அண்டு பரதநாட்டியம் டான்ஸு அந்த மாதிரி ஒரு க கலைகளுக்கு சம்மந்தப்பட்ட இதில் வந்து நிறைய ஆர்வம் இருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி அதாவது ஒரு ட்ராமா இதில் வந்து அதாவது சீரியல் ஆக்ட்ரஸ்ஸு, சீரியலில் எடுக்கிற ஒரு டைரக்டரும் கூட. அந்த அவங்களுடைய அப்பா வந்து கர்நாடக மாநிலத்தில் வந்து ஒரு பிரபலமான ஒரு இராணுவ அதிகாரி. அவர் பேர் வந்து வசந்த் வேணுகோபால். அவர் வந்து கார்கில் போரில் வந்து அங்கே நடந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு வீர மரணம் அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து பரமவீர் சக்கரவர்த்தி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. வந்து இந்தியாவிலேயே ஒரு கிரேட்டஸ்ட்டு ஆர்மி மேன் கொடுக்குற ஒரு அவார்டு. ஸோ கர்நாடகாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க வந்து நல்லா பெருமையான ஒரு பிக் ஃபேமிலின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவங்கள பார்க்குறாங்க. அவருடைய டேட் வந்து இருந்ததுக்கப்புறம் வந்து ருக்மணி சின்ன வயசுலேருந்து நல்லா ஒரு தைரியமான ஒரு கட்டுப்பாடு இருக்கிற ஒரு நல்லா படிக்கிற ஒரு பொண்ணாக வந்து வ வராங்க. அண்ட் அவங்க அவங்க அம்மா வந்து சுபா வசந்தா வந்து ஒரு நாடக நடிகை மற்றும் ட்ராமா டைரக்டர். இதுதான் வந்து ருக்மணி வந்து கலை மேலே வந்து ஆர்வம் வந்து ஏற்பட்டுச்சான். ருக்மணி வசந்த் வந்து பெங்களூரில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை முடிச்சதுக்கப்புறம் லண்டனில் போய் ராடா அந்த டி ட்ரைனிங் ஸ்கூலில் வந்து சேர்ந்து ஆக்டிங் வந்து கற்றுக்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் அவங்களுக்கு வந்து நாடகத்து மேலே, கலாச்சாரம் மேலே, அங்கே இருக்கிற கலாச்சார குழு மேலே வந்து ஒரு நிறைய ஒரு கிரேஸ், அது ஒரு கிரேசினஸ் ஏற்படுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் நம்ம நிறையா கற்றுக்கணும், நடிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே மறுபடியும் இந்தியாவுக்கு வராங்க. ஸோ ரெண்டாயிரத்து பத்தொம்பதில் தான் அவர் தனது திரை உலப்ப உலக பயணத்தை வந்து Birbal trilogy case one finding Vajramani என்ற ஒரு கன்னட படத்து மூலமாக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த படத்தில் வந்து ருக்மணி வசந்த் வந்து ஒரு நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு முகபாவனை. அந்த படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த படம் ஒரு நல்ல வரவேற்பு வந்துச்சு அவங்கக்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் வந்து Sapta Sagaradaache Ello side A side B இந்த படத்தில் வந்து கன்னடா படத்தில் வந்து ஒரு ஒரு மெயின் ஆக்ட்ரஸாக நடித்தாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு எல்லா படத்துலையும் வந்து அதுக்கப்புறம் வந்து லீடிங் கேரக்டராகவே வந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா சப்த சாகரதாச்ச எல்லோ இந்த படத்தில் வந்து ருக்மணி வந்து அவங்க பிரியான்ற ஒரு கேரக்டரில் வந்து ஒரு ஒரு சென்டிமெண்டலான ஒரு கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காங்க.
அவங்க கூட வந்து பார்த்தோம்னா ரக்ஷித் சத்யா வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இந்த கெமிஸ்ட்ரி, அந்த பாண்டிங் வந்து எல்லாருக்கும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல கண்ணிலேருந்து தண்ணி வர அளவுக்கு அந்த சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்றாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் வந்து பாந்திராது எல்லி அந்த படத்தில் வந்து ஒரு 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 நல்ல ஒரு ட்ரீம் கேர்ள், அதாவது ஒரு ஒரு ரொமான்டிக் கேர்ள் அந்த மாதிரி ஒரு கண்கவர் ஒரு நடை நடிப்பை வந்து வெளிப்படுத்தினாங்க. அவருடைய வந்து அவங்களுடைய இயல்பான பேச்சு முறை, அது வந்து அதெல்லாம் அந்த மனதில் பதிகிற அந்த முக பாவனை இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து கன்னடா ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப அவங்க மேலே வந்து ஒரு கிரேஸ்னஸ், ஒரு பாசத்தை வந்து உண்டு பண்ணிச்சு. தற்போது வந்து ருக்மிணி வசந்த் வந்து ஒரு அந்த டாக்ஸிக், அந்த டிராகன்ற ப படங்களெல்லாம் நடிச்சிட்டு வராங்க. அண்ட் அவங்க வந்து நடிப்பு மட்டும் இல்லை, ருக்மிணி வசந்த் ஒரு நல்ல திறமையான ஒரு ந நடன கலைஞர். பார்த்தோம்னா என்னென்னா அவங்க வந்து பரதநாட்டியம் வந்து நல்லா கற்றுருக்காங்க. மேலும் அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், கன்னடா எல்லா லாங்குவேஜும் நல்லா சரளமாக பேசுகிறாங்க. எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கு, நல்லா பேசிட்டு வராங்க. இப்போ இன்டர்வியூ எல்லாம் கூட தமிழ் நல்லா பேசுகிறாங்க. அண்ட் அவங்க எப்போதும் வந்து சமூக சேவைகள் வந்து நிறைய பங்காற்றுறாங்க. அதாவது குறிப்பாக வந்து இராணுவ வீரர் வீரர்கள் அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க ஃபேமிலிக்கு அவங்கள ஆதரிக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை. ஏன்னா அவங்க அப்பா வந்து எக்ஸ் ஆர்மி மேன் இருந்து இறந்ததால் அவங்க மேலே ஒரு பற்று, அவங்க மேலே ஒரு ஈடுபாடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ரு ருக்மிணி வசந்த் வந்து கன்னடா சினிமாவில் வந்து ஒரு நம்பிக்கையாக வந்து பார்த்துன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க நடிப்பு திறமை வந்து இப்போ வர வர படங்களெல்லாம் பார்த்துருந்தேன். இப்போ மெட்ராஸ் ரிலீஸ் ஆச்சு தமிழில் கூட, அந்த படம் நல்லா ஹண்ட்ரட் க்ரோஸ் மேலே கலெக்ஷன் வந்திருக்கு. அவங்களோட நடிப்பு திறமைக்கு வந்து பல விருதுகள் வந்து காத்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்கிறாங்க. அந்த கன்னடா படங்களையும் ரெண்டு மூணு படங்கள் நல்லா ஹிட் படத்தை கொடுத்ததால தமிழில் வந்து அவங்கள தெலுங்குலேயும் ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காங்க. இந்த தமிழில் வந்து ரெண்டு படம் விஜய் சேதுபதி கூட ஏஸ் படம் நடிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் கூட மதராசி முடிச்சு நல்லா சூப்பர் ஹிட் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இவங்க இனிமேல் தென்னிந்தியா சினிமாவில், குறிப்பாக தமிழ் சினிமாவில் அவங்களுடைய அந்த நடிகை வந்து நடிக்க போவதாக வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. ருக்மிணி வசந்த் போன்ற திறமையான ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு தைரியமான நடிகர்கள் வந்து நம்ம இந்திய சினிமாவுக்கு வந்து பெருமை சேர்த்துன்னு வராங்க, லைக் கங்கனா ரனாவத் மாதிரி. நீங்களும் அவரை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து நம்ம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்டு இவங்க வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு கிரேஸ், அதாவது அந்த ட்ரைலர் வந்ததுலேருந்து அவங்கள பிடிக்காத ஆளுங்களே இருங்க, எல்லோரும் அவங்க பற்றி தான் பேசிகிட்டே இருக்காங்க. காந்தாரா படம் வந்து நல்லா இப்போ தேட்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. படம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸில் எடுத்த படம் இருந்தாலும் இப்போ வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு மேலே வந்து கலெக்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஆறு நாள்லேயே இத்தனை க்ரோர்ஸ் ஆகிட்டு இருக்குது. எல்லா லாங்குவேஜ்லையும், அதாவது சேம் பார்ட் ஒன் எப்படி இருந்துச்சோ சேம் பார்ட் டூ வந்து அதே மாதிரி, அதாவது லைக் இப்போ சேம் அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு அது எல்லாமே கொண்டு வந்து நம்ம ஃபேன்ஸ் மத்தியில் வந்து அந்த படத்தை வந்து ஒரு நிலையாக நிற்கணுன்றதுக்காக அவங்களோட கடவுளை இது வந்து கரெக்டாக காட்டணுன்றதுக்காக நம்ம வந்து நம்ம Rishabh shetty வந்து இதில் வந்து நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் ரியலாக வந்து விஎஃப்எக்ஸ் இல்லாமல் மோஸ்ட்லி விஆர் அந்த ரியலான பிளேஸில் போய் அந்த படங்கள்லாம் எடுக்கிறதுன்னு சொல்லி அந்த புலி வர சீன்ஸ் அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் ஆர் படம் பார்த்தோம், அதில் இருக்கிற புலியை கம்பேர் பண்ணதுக்கு இது குறைஞ்ச பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் எடுத்த படத்தில் புலியை வந்து சூப்பராக காட்டியிருக்காங்க. அந்த படம் வந்து ட்ரிபிள் ஆர் வந்து ஐநூற்றம்பது கோடி போட்டு எடுத்தாங்க. பட் இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஆச்சு. பட் விஎஃப்எக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தோம்னா சேம் அந்த கனவுல வரும்போது டக்குன்னு எழுந்திரிச்சிக்கிற சீன் அதெல்லாம் நல்லா பயங்கரமாக காட்டியிருக்காங்க. மியூசிக்கெல்லாம் அந்த சேம் வராக ரூபம் சாங்கே தான் வந்துச்சு. அதில் போட்ட கெட்டப் வேறு, அந்த கிளைமேக்ஸில் போட்ட கெட்டப் வேறு, அந்த வராக ஸ்வரூபம் சாங்க்கு. இந்த படத்தில் போட்ட கெட்டப் வேறு. அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோ ஃபேஸாக இருக்கும், இல்லை வந்து பிளாக் ஃபேஸாக இருக்கும். நிறைய பார்த்துருப்பீங்க இந்த கெட்டப் வந்து யூடியூப்பில். ஸோ இந்த படத்தில் வந்து என்னென்னா அந்த சிவனே அவர் தான் சிவனோட புள்ள அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அந்த ஹிஸ்டரிகளில் போய் அவங்க அப்பாவோடைய ஹிஸ்டரிகள் பா பா பேசணும், அந்த ஒரு இடத்துல போய் மறைஞ்சார்ல காட்டு, அந்த ம இறந்த ம அந்த அவர் மறைஞ்ச இடத்துக்கு என்ன சீக்கிரட்னு சொல்லிட்டு அவர் பையன் சிவா இப்போ கேட்கும்போது அதை வந்து ஸ்டோரியாக வச்சு ப்ரீக்வலாக ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நிறைய ஆர்டிஸ்ட் ஒர்க் இருக்குது. அதில் வரவங்க நிறைய பேர், சில பேர் ரிப்பீட் ஆகிறாங்க. அண்டு சேம் அதில் சிவ சிவா கேரக்டர் வந்து இதில் வந்து அவருடைய முன்னோர்கள் கேரக்டரில் நடிக்கிற மாதிரி நினைக்காங்க. காந்தாராவுக்கு வந்து வந்து ஒரு அரசு, அவங்க பக்கத்து நாட்டில் இருக்கிற அவ அரசு வந்து அவங்க உள்ளே வராங்க. இவங்க வந்து பார்த்துட்டு மறுபடியும் இவங்க வந்து அவங்க நாட்டுக்குள்ளார போய் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தொடங்கிட்டு இங்கேருந்து மிளகு, எங்கள் நாட்டில் விளையிற மஞ்சள் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அங்கே வியாபாரம் செய்கிறாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு பிடிக்காததால் அதுக்கப்புறம் நடக்கிற அரசியலில் என்னென்ன பிரச்சனை வருது, அதனால் காந்தாரா மக்கள் எத்தனை பேர் அழிஞ்சாங்க, அதுக்கப்புறம் இவருக்கு எப்படி கடவுள் பவர் வருது, இவர் மறுபடியும் கடைசியில் கடவுளாகவே மாறிடுறாரு எப்படிங்கிறது தான் அந்த படத்தோட முழு கதை. படம் நல்லா இருக்குது. அண்ட் இதில் நடித்த நடிகர்கள் நல்லா இருக்காங்க. என்னென்னா ருக்மணியை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இதில் வந்து நெகட்டிவ் ரோலில் காட்டாங்க. பொன் ராம் ராமவரையும் இவங்களையும் வந்து நெகட்டிவ் ரோலில் காமிட்டாங்க காமிச்சிட்டாங்க. ரெண்டு பேரையும் கடைசியில் கொன்னுட்டு படத்தை முடிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வந்து ஹீரோயினியாக காட்டுவாங்கன்னு நினச்சா அது வந்து நெகட்டிவ் ரோலில் காட்டி ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டாங்க. அண்டு இந்த படம் பார்க்கறது நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னே தெலுங்கில் ஒரு படம் பார்த்தோம், சம்யுக்தா நடித்த படம். அந்த படத்தோட ஸ்டோரியும் இதளவு ஓரளவுக்கு ஒன்லைனராக இருக்குது. மற்றபடி same to same Kantara, same songs, same background, same B G Ms எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பட்டு படம் பார்க்க விஷுவலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் போய் ஃபேமிலியோடு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Hello friends, Manickam views YouTube சேனல்ல லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வீடியோஸ் பக்கராடுக்கு.